மடைச்சிட்டு போறடாக்க.
ஓ சரி, அடைச்சிட்டு காய்ச்சல் தானே மருந்து எடுத்து கொண்டு வந்தது. ம்
அதான் கப்புள் மாமி மாமா தான் கப்புள்.
நீங்க
ஆ.
பாத்தீங்களா எப்படா ஓசியில கூப்பிடுவோம் போக மாட்டோம் நிக்கிறவன். நீங்கள் வந்து அப்படியே எடுத்துக்கொள்ள இல்லை, நல்ல ம மருமகள்லாம் முக்கியம், உடுப்பு என்னன்னு சொல்லி என்று சொல்லி உண்மையிலேயே.
ம். இல்லை இல்லை, உடுப்பு என்ன எங்களுக்கு? ம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ரோசாயினி.
நான் தாரணி.
நான் கமலா. நீங்க?
மாமா பேசாம இருக்கிறேன்.
அங்கால மாமா வந்து நிக்கிறாரே நாங்கட வீட்டை.
ம்.
ம்
அப்ப உண்மையாவே இன்றைக்கு வந்து மைக் வந்து கொடுக்குறது வந்து மாமிக்கு தான் சரி. மாமிக்கு குரலே வருது இல்ல எனக்கா?
அதானே மாமி வீடியோன்னா கொஞ்சம் மோசம் இதாக இருந்துருவா.
ம்
ம்.
குரலே வருது இல்ல என்ன?
வருதில்ல.
ம்
ம் சரி. அப்ப அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க எங்கட வீட்டை இன்றைக்கு நிக்கிறோம். அப்ப இன்றைக்கு என்ன ஒரு சமையல் ஒன்றும் இல்லை போலடாக்க என்ன?
ஓ நடுவில் சமைச்சு சாப்பிட்றானே அப்ப சும்மா கதைப்ப மாட்டேன்னு.
ம்.
ம் இல்ல அக்காக்குண்டே பாத்தீங்கன்னா சரியான காய்ச்சலும் தடிமனுமே என்ன?
ஓ மோ மதாலண்டே சமையலுக்கு நாங்கள் போயில்லைன்னு.
ம் போவே இல்லை.
ம்
ம் குரல் மடைச்சிட்டு போறடாக்க.
முகத்தில்
ஓ சரி, அடைச்சிட்டு காய்ச்சல் தானே மருந்து எடுத்து கொண்டு வந்தது.
ம்
பாப்போம் என்னண்டு.
மருந்து எடுத்த நீங்களா?
ஓ எடுத்தேன் நாண்டே போய் மருந்து.
தாரணியோட கதையே சரியில்லை, அவ்வளவு தடுமம் பிடிச்சிட்டு சளி அவளுக்கு தடுமம்.
ஓ மாமி
ஆ
ம்.
நீ நேற்றே கொஞ்சம் மேரமாக இருந்ததா இன்றைக்கு நல்லா நல்லா காய்ச்சல். இல்லை நேற்று இரவிலேருந்து சரியான காய்ச்சல்.
ஓ, நேற்று பின்னரமே தாரணி சொன்னதுன்னு கண்ணெல்லாம் எரியுதுண்டு.
ம் ஓ ம்
ம்.
இப்போ அம்மா அப்பாவும் வருஷத்துக்கு இன்றைக்கு தான் வந்திருக்கிறீங்க போல.
ஆமாம் ஆமாம், வருஷம் பிறந்ததுக்கு இன்றைக்கு தான் வந்திருக்கோம் பிள்ளைகளை பாப்போம்ண்டு.
ஓ புதுசம் வந்ததுக்கு இன்றைக்கு தான் மாமி மாமா வந்தது என்ன? ம் அப்ப என்ன மாதிரி மாமி வருஷங்களுக்கு சேச்சிக்கெல்லாம் போனீங்களோ?
அது சரி.
ஓமாம், சேர்த்திக்கலாம் போனது நல்ல சந்தோஷம்.
ஆ உடுப்படுத்துறீங்களோ?
ம். ஓ, உடுப்பெல்லாம் எடுத்து நல்ல மாதிரி சேர்த்திக்கு போனது.
அப்ப மாமி
ஆ, எங்கே உடுப்பெல்லாம் எடுத்த நீங்கள்? நல்ல இல்லை சாரியெல்லாம் கட்டியிருந்த நீங்கள்.
ம்.
ஃபோட்டோலாம் பார்த்தேன் நாங்கள். எங்கே உடுப்பு எடுத்த நீங்கள் அந்த சாரியை?
கடையில் தான், கடையில் ஸ்ரீரங்க கடையா?
விளங்க இல்லை.
ஓ ஸ்ரீரங்கம் வேற மாமியோட வீடியோ
ஸ்ரீரங்கம்.
ஆனா மாமிக்கு அந்த சாரி நல்ல வடிவா இருந்துச்சு.
ம்.
நல்ல வடிவமா நல்ல கலர் அந்த கலர்.
ஆ அதுதான்.
நல்ல கலரு தானே.
ம்
ம்.
இப்போ அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் தான் இந்த முறை புது வருஷம்.
ஓ ரெண்டு ஒரே கலர் இல்ல.
ஓ ஒரே கலர் என்ன?
ஆமாம் ஆமாம், ஆனால் நல்ல வடிவான கலர்.
ம் ம்
ம்.
அதான் கப்புள்ஸ்.
ம்.
மாமி மாமா தான் கப்புள்ஸ்.
அதானே. அப்ப நீங்க இப்ப மேட்ச் பார்த்து தான் போடுறோம் நீங்கள் உடுப்புவல்.
அட இப்பவும் அப்படித்தானே பார்த்தேன்.
அதான்
என்ன நான் அதை பாக்கிறேன், நான் அதை சொல்றேன்.
அது
இப்பவும் வந்து ஒரே கலரா தானே இருக்கேன்னு.
அதுதான் நானும் அம்மா சொன்ன அப்புறம் பாக்குறேன் மேட்சா தான் கிடக்குது.
நான் எதிர்பார்க்க இல்லை போட்டது.
ஆ சரி நீங்க சும்மா சொல்லுங்க.
ம். இல்லை இல்லை, நான் இவர் இந்த உடுப்பு போடுவாருன்னு தெரியாது எனக்கு.
ஆ
மாமா மாமி சொல்லிட்டு வந்து வாங்க, இந்த ஷர்ட் தான் போட்டு கொண்டு வாங்கோண்டு.
சீ இல்லை, தெரியாதா?
இல்லை இல்லை,
அப்போ நானும் ரொசானியும் எதிர்ச்சியாக போடைக்குள்ள சில நேரம் இப்படி வரும், அதே மாதிரி இப்படி அமைஞ்சிருக்கு ஏன்னா.
ஓ ஓ, அது மாதிரியோ
ஆ, நான்
அப்ப நீங்க விட்டு
அது
எதிர்பார்க்கல.
கொடுக்குறீங்க இல்ல?
நான் இது ஒரு
அதுதான்
ம்
நாளும் இந்த ஷர்ட்டு போடுற இல்லை, அப்போ இன்றைக்கு ஒரு போடுவோம்.
ஆ
வருஷத்துக்கு எடுத்தது தான்.
ஓ
வசத்துக்கு எடுத்ததா?
ஓ
ஓ
மாமாவோட ஷர்ட் கலர் நல்லா இருக்கு, என்ன
நல்லா இருக்கு.
ஓ ஜேம்ஸ் எடுத்துட்டு வந்தவர்.
நல்ல கலர். ஆ ஜேம்ஸ்
ஆ
எனக்கு ஒரு சாரியும் வேறக்கு ஒரு ஷர்ட்டும் எடுத்துட்டு வந்தவர்.
ஆ
ம்,
ஆ வருஷத்துக்கு எடுத்து கொண்டு வந்ததோ?
ஆ சரி சரி.
எடுத்துட்டு வந்ததோ அம்மா அப்பா.
அதாவது நம்ம மகன் என்ன மட்டக்களப்புல இருக்கிறார். அப்ப நான் எடுத்து கொண்டு வந்ததாம என்ன?
ம்.
ஆமாம். மற்ற இன்னொரு விஷயம் கேட்க மறந்துட்டேன். நாங்கள் அந்த உடுப்பு கடை போய்க்க சாரி நீங்கள் எடுத்த நீங்கள் தானே அந்த கலரில்?
ஓ
அப்போ அந்த கலரில் எடுக்க அப்பாவுக்கும் எடுத்த நீங்கள் தானே?
ஆமாம் ஆமாம்.
அப்போ சொன்ன நீங்கள் அப்பா கொண்டு போய் பேசுவது தெரியலைன்னுட்டு.
ஓ
ஆ
அவ என்ன மாதிரி போச்சு அது பிறகு?
அவர் போட்ட ஒரு பேசவும் இல்லை ஒன்றும் இல்லை.
அப்பா பேசுன மாமா பேசினவர
அவர் போ- போட்டவர் போட்ட.
ஆ அதோட வடிவான கலர் இல்லை.
ம், வடிவான கலர் இல்லை அது.
உண்மையா நல்ல கலர் தான்.
ஓ
அது எல்லாருக்குமே அந்த கலர் வந்து விரு விருப்பமா இருக்கும்.
பிடிக்கும்.
அந்த கலர் நல்ல ஒரு மரூன் கலர் வடிவப்போம்.
வடிவான கலர் தான் அது.
அப்போ இனி இஞ்சால பொங்கல் வருது, அதுக்கு எடுக்கணும் உடுப்பு.
ஏ பொங்கல் எல்லாம் எங்களுக்கு இல்லை. நாங்கள்
ஒரே எடுத்துக்கொண்டே இருக்கேன் இல்லை வேணாம் மாமி டெய்லி.
அதுதான்.
இனி அடுத்த வருஷம் தானே கிறிஸ்மஸ் நியூ இயர் தான்.
ம் நியூ இயர் எங்களுக்கு ரெண்டும் தானே.
உம்
ம் அப்போ நல்லபடியாக போச்சு உங்களுக்கு வருஷம்.
வருஷம் நல்லபடியாக போச்சு.
அப்போ நீ அடுத்த பிரயாணம் எங்கே போகிறீங்க வருஷத்துக்கு? இப்போ இன்றைக்கு வீட்டை வந்துட்டீங்க, அப்போ அடுத்தது எங்கே பிரயாணம்?
ம்,
இனி வந்து சிலாபம்
சிலாபம் தான் போகணும்.
சிலாவமா?
ஓ
மகள் மாமி.
மகள்.
ஓ மகள்கிட்ட போகணும் சிலாபத்துக்கு. ம்.
உம் அபிஷா வர சொல்லி கொண்டு வந்தாங்க மேன மாமி.
ஓம்மா வர சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
ஒரே கேட்டபடி அது பொங்கலுக்கு வாங்கண்டு இன்னைக்கு.
ம்.
அப்ப உங்களுக்கு அப்புறம் ஒரே சுற்றுலா தானே அப்ப?
ஆ
ஓ, பொங்கலுக்கு வாங்கன்ட்டு.
ஒரே ட்ராவலிங் தான் போல.
ஆனால் பொங்கலுக்கு நாங்கள் போகிறே இல்லை, பொங்கல்
ஓ
உம் அதோட மாமி அபிஷாக்கள் இருக்கிற இடமும் கொஞ்சம் பாதிக்கப்பட்ட இடம் அந்த
முடியத்தான் பொங்.
ஓ அனத்தால.
அனர்த்தத்தால.
ஓம்மா,
ஓ வீட்டுக்குள்ளே தண்ணி வந்ததல்ல.
ஆ தண்ணி வந்தது என்ன?
ஓ
ஆமாம்,
உம்
வீட்டிலே தண்ணி வந்து அது பள்ளிக்கூடம் போயிருந்து.
அதில் சரியா
ம்,
சரியா கஷ்டப்பட்டது.
உம்
ஆ
கடைசியாக பள்ளிக்கூடத்துல இருந்து பிறகு கொழும்புக்கு போனவிங்க.
ஆ கொழும்புல
கொழும்பு போனது என்ன?
ம், கொழும்புல போயிருந்தது.
போயிருந்தவையோ?
ம்
நான் இப்போ எல்லாம் சரியாக வந்துட்டேனே.
ஓ,
இப்போ சரியா வந்து.
தண்ணியெல்லாம் வத்திடுச்சு. இப்போ வத்தி பழைய நிலைமைக்கு இருக்கிறீங்க.
ம். ஓ
ம்
ஆ
பழைய நிலைமைக்கு இப்போ இருக்கணும்.
அதோட கொழும்பு அங்கால பக்கங்க தானே கூடுதலாக அனர்த்தங்கள்
கொழும்பு சைட்
ம்.
நடந்த இடம்.
அங்கால அதுதான் அனர்த்தம் கூட.
ம்
அப்ப சிலாபம் போக போறீங்க டைப் உங்களுக்கு.
ஓ தைப்பொங்கலுக்கு போகணும். ம்.
இப்படியே சுற்றி சுற்றி ட்ராவலிங்காக தானே
என்ன செய்யறது, போகத்தானே.
அதுதானே. என்னது மாமி, எல்லா பிள்ளைகளையும் பார்க்கத்தானே வேணும் என்ன மாமி?
சந்தோஷம் தானே என்ன மாமி? ஆமாங்க.
ம்.
நாங்களும் போகணும். ஆனால் நீங்கள் தச்சரம் பஸ்ஸுக்கு எதுவும் காசு போட்டிங்கன்னா நாங்களும் ஃபேமிலியாக வருவோம்.
அதுக்கு என்ன பரவாயில்லை.
அதானே பஸ் காசு போட்டா போவோம்.
ஒண்டா ஃபன்னாக அப்படி ஓ போய் அவிசாவையும் பார்த்துட்டு வரலாம்.
ஓ அதுதான். ம்.
மாமி மாமாட சாப்பிட்டு நாங்களும் போயிட்டு வரலாம்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ காசை ரெடி பண்ணிட்டு சொன்னீங்கன்னா நாங்களும் வருவோம்.
ஓ ரெடி பண்ணிட்டு சொல்கிறோம், வாங்க போவோம், எல்லாரும் போவோம்.
மாமா சத்தத்தை கடையில.
எங்கட என்ன ரெண்டு முழு டிக்கெட் தானே, நானும் ருசானியுமே.
ஓ
பாத்தீங்களா எப்படா ஓசியில கூப்பிடுவோம் போக மட்டும் நிக்கிறவன்.
அதுதான்.
ம்
ம்.
போய் கன நாள் தானே நாங்கள் அங்கால வருஷம்.
ஆனா நாங்க போயிருந்தது ஒரு வருஷம் என்ன ஒரே ஒருக்கா போனது.
ம்.
ம்
அது அப்புறம் போயில சிலாவத்துக்கு.
பாப்பா அம்மா கூப்பிட்டா போவோம் என்ன?
ஓ
நல்ல இடம் இல்லை அங்கால.
ஓ நல்ல இடம் தான்.
ம், நல்ல இடங்கள்.
இட இடம் நல்லா இருக்கட்டும், நீங்கள் கூப்பிட்டா நாங்கள் வருவோம்.
ம்.
அதுக்கு என்ன மாமி கூட்டிட்டு போவாமே போறேன் மாமி?
அதானே. ஓ,
ம்
பிள்ளைகளை கூட்டிகிட்டு போகிறது எங்களுக்கும் சந்தோஷம் தானே.
சந்தோஷம் தானே உண்மைதான்.
ம்
ம்.
உங்களோட வர்றது எங்களுக்கும் சந்தோஷமாக தான் இருக்குது.
வேற என்ன? ம்.
பட்ஜெட் பிரச்சனை.
ம்
ம் சரி, அப்ப மாமி மாமாக்களும் வந்து இப்ப வெளிக்கிட்ட போயிடும் என்ன?
போம்.
ஆமாம், வலிக்கிட்டோம்.
அப்ப அவைக்கு டைம் ஆகுதா? அப்ப நாங்க டீயை முருகா ஊத்திட்டு வரணும் என்ன?
ஓ ஓ ஊற்றி கொண்டு வாங்க மாமி.
ஓ, மலை
அப்படி காய்ச்சி கொண்டு இருங்க உடனே.
ம் நீங்க ஊற்றி கொண்டு வாங்க, நாங்கள் ஊற்றி வந்து அவ கேட்போம்.
மப்பாங்கிடாக்கு.
ஆஹ் அதோட இன்றைக்கு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மழை குணமாகவும் இருக்கு என்ன?
ம். கிடாக்கோ.
அதுதானே.
ம்
மழை குணமாகவும் இருக்கு, இன்றைக்கு புயலும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஐயோ,
திரும்பவும் மறுபடியும் யாழ்ப்பாணத்துக்கு ஒரு அழிவு ஒன்று இருக்கிறதாக செய்தியில சொல்றீங்க என்ன?
ம்
ஓ, ஆமாம் ஆமாம்.
ம்
ம் வருஷம் முடிஞ்சும் அதை எங்களை விட்டு போறோம் இல்லை என்னன்னு அழிச்சிட்டு தான் போக போறேன் ஒரு முடிவோட இருக்கு போல எனக்கு.
அதுதான்.
ம்.
ஆனா அப்படி இருந்தாலும் கடவுள் எங்களை விட மாட்டேன்
ம் சரி, கடவுள் கைவிட மாட்டார் அந்த அளவுக்கு.
கடவுள் கைவிட மாட்டார்.
ஆ
ம், கடவுள் கைவிட மாட்டார்.
கட்டாயம்.
அது சரியோ,
ம்
அழிவு வாரதும் கடவுளால் தானே என்ன?
அதுதான் பின்ன.
இயற்கையான தமிழ் ஒன்றும் செய்யல. தானே.
ம் கதைங்க வரேன், டீ எடுத்து கொண்டு வரேன்.
ஆ சார்
நீங்கள் எங்கே போகிறீங்க?
டீ எடுத்துட்டு வரேன்.
டீ போட போயிட்டு போலடாக்கு.
ஆமாம். ம்.
மாமி நான் உங்களை கூட கேட்கணும்.
சொல்லுங்க.
அண்டை பிராங்க் பச்ச உங்களை பார்த்து பிராங்க் செய்ததில்ல மருமகள் என்ன செய்வீங்க?
ஆமாம் ஆமாம்.
அந்த என்ன என்ன யோசிச்ச நீங்கள்?
நான் ஜோதிச்சேன், அப்படி எலிக அடித்தா பிள்ளைகளுக்கு சட்டைகள் தைச்சி போடட்டுக்க மாட்டேன்.
ஆனா உண்மையிலே நான் உங்களை பாராட்டேன்.
ஆ.
என்ன சொல்லுங்க பாப்போம். ஒரு கொஞ்சம் ஒரு மனசுல கொஞ்சம் லைட்டான ஒரு கவலை ஒன்று இருந்ததுதான்.
ம். இருந்தது. ஆமாம் ஆமாம்.
ஆனா நீங்க காட்டி கொடுக்க இல்லை. நானும் யோசிச்சுட்டு கொண்டு சில வேளையில எதுவும் ஆசைப்பட்டு எடுத்தீங்கள், எதுவும் வாய விடுறாவோ மாமி என்று தான் நானும் எதிர்பார்த்து கொண்டு இருந்தேன்.
ஆ.
ஆனா நீங்களும் சரியா உண்மையிலேயே மருமகள்லாம் முக்கியம் என்று முக்கியத்துவத்தை கொடுத்து கொண்டீங்களே என்ன?
ஆமாம் ஆமாம். அதானே எங்களுக்கு இல்லை, உடுப்பு பெருசு இல்லை எங்களுக்கு, பிள்ளைகள் தான் பெருசு.
துப்புரவா கதைக்க தெரியாது.
அது சரி உண்மைதானே.
ம். உடுப்பு இன்றைக்கு இன்றைக்கு பல இதாக போனாலும் எடுத்துக்கிறலாம்.
அது சரி கட்டாயம் என்ன.
எங்கள் பிள்ளைகள் முக்கியம் தேவையில்லை. ம்.
ஆனால் உண்மையில நல்லா சரியாக கவலைப்பட்டுட்டீங்க என்ன?
ஓகே.
ஆசைப்பட்டு எடுத்த சாரி தானே.
ஆனா கவலைப்பட்டதுதான்.
ம்.
ஓ
கவலைப்பட்டதுதான். பிறகு நினைச்சேன் சரி போட்டுக்கும், அது பிரச்சனை இல்லை.
ம் பரவாயில்லைன்று என்ன.
அதான் நாங்கள் குறியா வச்சு சாரியை கதைச்ச நாங்கள் என்ன நடக்குது பார்ப்போம் அப்படின்னு
ஓ ஓ மாமி ஆசைப்பட்டு
ம்.
ஆனால் நீங்கள் போட்டியில் நீங்கள் பண்ணிட்டீங்க
எடுத்தது தானே.
ம்.
ஏ
உண்மைதான் உண்மை. ஆனா நாங்களும் அதுல சவாலா முன் வச்சதும் அப்படித்தானே, மாமி பேச மாட்டான்னு சொல்லித்தானே
பேச மாட்டேனமுண்டோ?
ம்.
நாங்களே நம்பித்தான் சொன்ன. நாங்க இன்றைக்கு ரோசாயனி பேச்சு விழாதன்று தான் இருந்த நாங்கள்.
சொன்னதா
ஆனா அதன்படியே மாமியும் அப்படி எதிர்மாறா கதைக்கே இல்லை.
ஒன்றும் கதைக்கல, கதைக்க இல்லை.
ம்
உண்மைதான்
கதைக்கக்கூடிய ஆட்கள் என்ன லோகம் அப்படி தெரிவாதா?
ம்
தெரிஞ்சிருக்கும்.
ஆ
உண்மைதான். இது கூட
ஆமாம் ஆமாம்.
உண்மையிலே மாமிக்கு மருமகளுக்குள்ள உள்ள ஒற்றுமை இதுல கண் கண்டு கொள்ளக்கூடிய.
கட்டாயம் உண்மைதான்.
ஆமாம் ஆமாம்.
மாமி ஒரு எங்களுக்கு ஒரு உத எடுத்துக்காட்டா இருக்கும் சில பேர் குடும்பங்களுக்கு. உண்மையிலேயே இப்படித்தான் நாங்களும் இருக்கணும் என்ற ஒரு எடுத்துக்காட்டா மாமி உண்மையிலேயே அதுல எங்களுக்கு ஒரு ஒரு ஊக்கு இதா இருந்தது, பார்க்கத்தக்கவா இருந்தது.
ம்.
எத்தனையோ பேர் திருந்துறதுக்கும் வாய்ப்பும் இருக்குது.
வாய்ப்பு இருக்கு அதானோ.
அவ்வளவாக சில மாமி மிரண்டா இல்ல மருமகள் என்னத்தை செய்தாலும் உடனே அதை கோபமா தான் எடுக்கிறது, இதான்ற இல்லை, சமாளிச்சு போறதான்மே இல்லை.
ம்
ஆனா உண்மையில நீங்கள் வந்து அப்படியே எடுத்துக்கொள்ள இல்லை. நீங்க நல்ல ம மருமகள்லாம் முக்கியம், உடுப்பு என்ன சொல்லி என்று சொல்லி உண்மையிலேயே நீங்க அந்த விஷயத்துல உங்களை நான் பாராட்டுறேன்
ம். வேறு என்ன உடுப்பு என்ன எங்களுக்கு? ம்.
உண்மைதானே?
கட்டாயம்.
நானும் இல்லை பயந்து கொண்டு இருந்தேன், ஏதோ பேசுகிறேன் போது தெரியல. ஆ அப்படியாண்டு பரவாயில்ல, ஏதோ சமாளித்து போயிட்டு நான்.
சி ஆனா உண்மையிலேயே மாமி நான் சொன்னேன்னா தானே, மாமி வாய் திறந்து பேசவே மாட்டா.
ம். அப்பாவுக்கு என்ன ஒரு பல்லு விழுந்துட்டு?
போந்தல உடைஞ்சிட்டு.
ஏ
வெள்ளண்ண கொய்யாக்கா கடிச்சு விட்டோம், உடைஞ்சிட்டு.
கொய்யாக்கா கிடைச்சது.
கொய்யாக்காய் கடிச்சோ?
ம்.
ஐயோ
ரவியற்ற மரத்தில் கொண்டு கிடந்ததை பிடுங்கி கடிச்சேன்.
அப்போ இதில் வந்து உடைஞ்சது.
இங்கே தான் வந்து உடைஞ்சு
ஓ.
ஆ நீங்கள் அப்படியெல்லாம்
மேலே உடைஞ்சிட்டு. இதில்
சி
ம்.
கடிக்கலாம். நீங்கள்
எதிர்பார்க்காம உடைஞ்சு
ஒரு அப்போ ஒரு பல்லுண்டை கட்டலாம் தானே பார்த்துக்க அணியே.
ஆ இப்ப சுவர் கூடினாலும் இந்த பல்லுகள் ஆடும், பல்லு கொதிக்கும்.
பல்லுகள் ஆடுதோ?
ம்.
பல்லெல்லாம் ஒரு டெம்பர் இல்லாம இருக்கு.
டெம்பர் இல்லாமல்
ஆமாம்,
ம்.
நீங்கள் வெட்டி சாப்பிட்ற வயசுல கடிச்சா என்ன ஆறாது?
அதுதான் டேஸ்ட் இருக்கோ
என்ன செய்ய, கடிச்சு சாப்பிட்றதுல டேஸ்ட் இருக்காது.
நான்
வெட்டி
அதுதான்.
எதிர்பார்க்கல
சாப்பிட்றத விட
மாமாவும் எதிர்பார்க்கல உண்மைதான் இப்படி
எதிர்பார்க்கல எதிர்பார்க்கல.
நான் இப்போ தான் பார்த்தேன், நினைச்சேன் முதலே விழுந்ததோ தெரியலே.
நடக்கும்னு சொல்லி.
சரி இல்லை, இப்போ இதில் வச்சு உடஞ்சி
இல்லை இல்லை, இன்றைக்கு தான்.
ம்.
உடைஞ்சிட்டுது.
நான் இன்னைக்கு
விழுகையில் உடைஞ்சிட்டது.
உடைஞ்சிட்டேனே, உடைஞ்சிட்டேன்.
மேலே பாதி இருக்கு, கீழே
ஆ பாதி இருக்கு மேலே.
ஆ
பாதி இருக்கு.
ம்.
உடைஞ்சிட்டு தான். அப்ப டீ எடுத்துட்டு வாரீங்களோ?
ஓ எடுங்க. ம்.
இல்லை ஸ்ட்ராங்காக போட்டிருக்கா விவசாயம்.
ஓ,
சீனி குறைச்சினீங்களோ?
ம்.
ஓ மாமா.
ஸ்ட்ராங்காக இருக்குது.
ம். உங்களுக்கு
அப்பா நல்ல சூடு.
ஓ நான் குடிக்கிறேன் மேம்.
லைட்டா குடிக்கிறீங்களா?
ம்.
எனக்கு இப்போ வேணாமா, பல்லு கொதிக்கும்.
சரி குடிங்க, டீயை பார்க்காம.
ஓய் வாங்க நீங்களும்.
அது இந்த பனி இறங்குனா, பனி இருக்கல்ல, அது இறங்க தோங்குனா பல்லு கொதிக்கும்.
ஆ
நான் சொன்னேன் பார்த்தீங்களா, பனி இறங்குனாலும்.
பனி இறங்குனா பனி காலத்தில் பல்லு கொதி வாரது கூட
ஆ
குளிர் குளிர் கொதிக்கு.
எனக்கும் இருக்கு. இந்த குளிருக்கு
ம்.
குளிரோ?
குளிருக்கு பல்லு கொதிக்கும்.
எனக்கு ஒரு நேற்று முந்த நாள்ல ஒரே ஒரு பல்லு கொதிக்குதான்.
ம். பாவம் அண்ணி சாப்பிடவும் இல்லை.
குடிங்களாம்மா,
ஒரே பூசா போட்டு போட்டு வேணாண்டு.
பாருங்க இனிப்பெல்லாம் எப்படி இருக்காண்டு.
எனக்கு ஓகே. மாமா கூட்டிட்டோம்.
ஓ பரவாயில்லை.
இல்லை, நல்லா இருக்கு.
ம்
ம்.
சோ கேக் எல்லாம் அப்புறம் என்ன? அப்ப வருஷம் கொண்டாட முறை நடந்துன்னா இருக்குது போல.
ரொசானி ரொசானி இதில் இருந்த மாதிரி இருந்துச்சா என்ன டீ இப்படி வந்துச்சுன்னு தெரியல.
அதான் இப்படி சுடுது டக்குன்னு.
ஆ, அவளை குயிக்கா குயிக்கா ஆற்றி இருக்கு என்ன?
குயிக்கா அது நீ குயிக்கா போகணுமென்று சொன்னீங்க, நேரம் போகுதாண்டு.
ம்.
நீங்க நேரம் போடணும்னு சொன்னீங்க, ஆனா அதான் அவ குயிக்கா சேர்க்கிறோம்.
அதுதானே என்ன?
ம்.
ம்.
அது டீ நல்லா சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு.
ம்.
அப்ப என்ன மாதிரி மாமா டீ எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு டீ.
இனிப்பு காணுமா கூட்டிட்ட?
சட்டப்படி சட்டப்படி இருக்கு.
எல்லாம் அளவாக இருக்கு.
ஆனால் அப்பா இனிப்பை குறையுங்கன்னு சொல்லிக்கல, எனக்கு அது அதிசயமாக இருக்குது. அம்மா தான் கூடுதலாக குறைக்க சொல்லுவா.
அதான் என்ன.
இல்லை, நான்
ஆனால் அப்பா இப்போ இனிப்பை குறைக்க, சீனி குறைக்கத்தான்
குறைக்கிறேன்.
ஆனா நல்லா
இருக்கிறார்.
நல்லா எல்லாம் எல்லாத்தையும் குறைச்சாச்சு இப்போ.
நாங்கள் கூட நாங்கள் ம்
ம்.
சேத்தன் குடிக்கிற குறவு.
ஆ
ம்.
ஆனால் அப்பா குறைக்கணும். அப்பா கிளினிக்கும் போகிற இல்லை, குளிசையிலும்
ஓ,
குடிசையிலும் போடுற இல்ல மாமா.
போடுற இல்லை.
மாமாக்கு விசுவாசம்,
இப்போ நாங்களும் ம்
விசுவாசம்.
தனக்கு இந்த வருத்தம் வராதான்.
ஓ
அவற்ற விசுவாசம் அவரை ரட்சித்தது மாதிரி அவர் விசுவாசத்தோட இருக்கிறார்.
ஆமாம் ஆமாம்.
ம்
நீங்க எல்லாம் குடிசையில காவி கொண்டு நாங்கள் திரியிறோம்.
அதுதான் உண்மைதான்.
அதான் பிரச்சனை.
ரெண்டாலும் நீ கொஞ்சம் குறைச்சி கொள்ளணும் வேணாம்மா.
அது நாங்க ஏற்கனவே
ம்.
அளவோட.
அவதானமா இருக்கிற நல்லது தானே.
நல்ல உண்மைதான்.
என்ன மெயினா இனிப்புல தான் நாங்க வந்து அவதானமா இருக்கணும். அதால நிறைய வருத்தங்களும் வருது. அப்ப நாங்க அதை கொஞ்சம்
ஓ
ஓ, குறைக்கணும்.
அளவா இருந்து குடிக்கிற நல்லா.
ஓ ஓ ஓ.
ம் ம்.
ம் அப்ப மாமி கேக்க சாப்பிடுங்க அவன்.
ஓ, சாப்பிட்றேன் சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்.
ம் சரி, அப்படியே நாங்களும் வந்து இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். அப்ப இன்றைக்கு வந்து மாமி மாமாக்கள் வந்த சந்தோஷம். இப்போ மாமியாக்களும் போப்பயினம்.
ஓ,
அப்போ சரி, எங்களோட வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்களோட வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கிறோம். பாய்.
பாய்.
பாய்.